மந்திரம் மூவாயிரத்து பதினைந்து. இல்லனும் அல்லன் உளன் அல்லன் எம் இறை, நல்லது நெஞ்சம் பிளந்திடும் காட்சியன், தொல்லையன் தூயன் துளக்கிலன் தூய்மணி சொல்லரும் ஜோதி தொடர்ந்து நின்றானே என்று இந்த மந்திரம் இறைவனை பற்றி சொல்கிறது. இங்கே நாம் சற்று முன் பார்த்த ஜீவன், ஈஸ்வரன், ஜீவாத்மா, பரமாத்மா ஐக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் விட்டுடுவோம். இறைவனை எப்படி பார்க்கணும் அப்படின்னு இந்த பாடலை நம்ம பார்க்கிறோம். இந்த இறைவன் இல்லனும் அல்லன் உளன் அல்லன். கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கிறார்னு சொல்ல முடியாது. என்னையா ஏன் சொல்லக்கூடாது? அப்போ நீ என்னன்னு சொல்ல போகிற? ஒன்று இதை சொல்லு, இதை சொல்லு. கடவுள் இல்லைன்னு சொல்கிறேன், கடவுள் இருக்கிறார்னு சொல்கிறேன். இல்லனும் அல்லன், அவன் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கிறார். இருக்கிறார்னு சொல்ல முடியாது. இது என்ன நீங்கள் சொல்ல வரீங்க? கொஞ்சம் இது ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஒரு பொருள் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பொருள் இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு பொருள் இருந்தால் தான் இல்லைன்னு சொல்ல முடியும். இங்கே இடத்துல பசு இல்லைன்னு சொல்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பசு இருக்குது, இங்கே இல்லைன்னு அர்த்தம். அப்போது இல்லைன்னு எப்போ சொல்லுவோம்? ஒரு பொருள் இருந்தால்தான் சொல்லணும். ஒரு பொருள் இல்லவே இல்லைன்னு வைங்க, அதை இல்லைன்னு சொல்லுவாங்களே யாராவது? சொல்லவே மாட்டாங்கல்ல. இப்போ ஒரு அது மாதிரி ஒரு பொருள் இருக்குதா? இல்லா, கற்பனையில் தான் சொல்ல வேண்டியிருக்குது. அப்படியே சொன்னால் கூட இருக்கிற பொருளை தான் நம்ம சொல்லணும். வட்டமான சதுரம் அது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதுதான் இல்லவே இல்லையே, அது வந்து இல்லைன்னு சொல். அப்போ இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இருக்குதுன்னு அர்த்தம். இருக்குதுன்னு சொன்னால் இல்லைன்னு அர்த்தம். சில சமயத்தில் இருக்குதுன்னு சொன்னால் இல்லைன்னு அர்த்தம். ஏன் தெரியுங்களா? எப்பவுமே இருக்கிறத நீங்கள் இருக்குதுன்னே சொல்ல மாட்டீங்க. இருக்குது அப்படின்னு சொல்லி எப்போ சொல்லுவான்னா, ஒரு பொருளை இல்லையான்னு கேட்கும்பொழுது தான், ஏங்க சர்க்கரை இருக்குதான்னா அப்போ சொல்லுவாங்க இருக்குது. ஏம்மா வெளியே போகிறேன் காப்பி தூள் இருக்குதா? இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இல்லாமல் போகிறதுனால கேட்குறாங்க. நேற்று சொன்ன இல்லைன்னு, இல்லைங்க காலைல போய் நான் வாங்கி வந்துட்டேன். அப்போ ஒரு பொருள் இல்லாமல் இருந்தால் தான் இருக்குதுன்னு சொல்ல முடியும். ஒரு பொருள் இருந்தால்தான் இல்லைன்னு சொல்ல முடியும். இது என்னடா, இறைவன் அப்படிப்பட்டவன் இல்லையா? அவன் இல்லாமல் போனால் அது இருக்க வைக்கலாம். இருந்ததுன்னா ஒரு நாள் இல்லாமல் போகலாம். இப்போ நம்முடைய இருக்கிறது இல்லை என்பதெல்லாமே உலக சம்பந்தமானது. உலகத்தில் இருக்க பொருளை தான் நம்ம இல்லைன்னு சொல்கிறோம். இந்த இடத்துல இந்த நேரத்தில் இங்கே இல்லை, ஆனால் வேறு இடத்துல வேறு நேரத்தில் அது இருக்கிறது. ஒரு பொருள் இருக்கிறதுன்னு சொல்லும்பொழுது இங்கே இருக்குதுப்பா அங்கே இல்லை சொல்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது. எங்கே இருக்குது பையன், எங்கே இருக்கிறான்? குமார்னா இங்கே இருக்கிறான், அதான் நான் கேட்டேன், அங்கே இல்லை அப்படின்னா. அப்போ ஒருவன் ஒரு இடத்துல இருப்பான், ஒரு இடத்துல இல்லாமல் இருப்பான். ஒரு இடத்துல இல்லாமல் இருப்பான், ஒரு இடத்துல இருப்பான். இந்த இடத்துல இல்லாமல் இருப்பான், இங்கே வந்துடுவான். இதெல்லாம் உலகத்தில் இருக்கிற பொருளுக்கெல்லாம் அடக்கு. இறைவனுக்கு இந்த பேச்சே கிடையாது. அவன் இல்லாத இடமும் இல்லை, அவன் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் உங்கள் கணக்குப்படி அவர் இருக்கிறாரான்னு கேட்பீங்க பார்த்தீங்களா? அவர் அஞ்சு மணிக்கு அப்புறம் இருக்க மாட்டார் சார், அது வேற எங்கேயாவது போயிடுவார். அந்த மாதிரி இல்லாமல் போதும் இல்லை, இருக்கிறார் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இறைவனுக்கு அது அருணகிரிநாதரும் பாடுவார்ல, உளதாய் இளதாய் மலராய் மறுவாய். அந்த அவர் உளன்னு உலகம் உள்ள இருப்பதுன்னு இருப்பார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவருக்கு இந்த உலகம்ங்கிற கேட்டகரியிலேயே அவர் வரலை. இந்த உலகத்தில் இருக்கிறது பொருள் தான் இருக்கிறது இல்லை என்ற பேச்சே உண்டு. இன்னைக்கு இருந்தாருங்க, நாளைக்கு இல்லைங்க அப்படின்னு ஒருத்தருக்கு இல்லாமல் போகிற தன்மை சொல்கிறாரு. நேற்று வரைக்கும் இல்லை சார், இன்னைக்கு வந்துடுச்சு சார் அப்படின்னு சொல்கிறோம். நேற்று வரைக்கும் மழை இல்லை சார், இன்னைக்கு வந்துடுச்சுங்கிறோம். இப்படியெல்லாம் உலகத்தில் இருக்க பொருளுக்கு தான் இல்லை இருக்கிறது என்ற வார்த்தைகளை பயன்படுத்த முடியும். இறைவனுக்கு இந்த சொல்லே கிடையாதப்பா அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்டவன் இறைவன். எம் இறை நல்லது நெஞ்சம் பிளந்திடும் காட்சியன். அவன் என்ன பண்றான்? நெஞ்சம் பிளந்து பார்ப்பானா. அது நெஞ்சத்தை பிளந்து பார்க்கறதுன்னா என்ன? அவர் உள்ளம் கவர் கள்வன், அவருக்கு பேர். இறைவனுக்கு உள்ளம் கவர் கள்வன். உள்ளத்தை தான் அவர் வந்து கவர்வாராம். இதுக்கு என்ன அர்த்தம் நம்ம பார்ப்போங்க. நாமெல்லாம் நகை கடைக்கு போனோம்னா அங்கே இருக்கிற விதவிதமான அமைப்புகளும் ஜோடனைகளையும் ஆபரணங்களையும் அழகுகளையும் தான் நம்ம பார்க்குறோம். திருடன் இதெல்லாம் பார்க்கறது இல்லை. அவன் வளைஞ்சிருந்தாலும் உடஞ்சிருந்தாலும் பொடியாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் அள்ளிட்டு போயிடுறான். அவனுக்கு என்ன தெரியுது? தங்கம் மட்டும்தான் தெரியுது. அவன் நகையை தாண்டி இருக்க தங்கத்தை தான் பார்க்குறான்.
அப்படி தான் பார்க்குறான். இப்போ எதையும் தாண்டி நம்ம பார்க்கணும் இல்லையா? அதான் நெஞ்சை பிளந்திடும் காட்சி. ஒருத்தர் செய்கிறார், ரெண்டு பேரும் தர்மம் பண்ணுறாங்க. ஒருத்தருக்கு நூறுரூபா ஒருத்தர் கொடுத்துருக்கிறார், இன்னொருத்தருக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறார். ரெண்டு பேரும் தானம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த உலகம் நூறுரூபா கொடுத்தவனை கண்டுக்கவே கண்டுக்காது. ஒரு கோடி கொடுத்த வந்து ஒரு கோடி இது மாதிரி ஒரு பரிசு கொடுத்துருக்கிறாரு, அவர் பேரில் ஏதாவது எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு விளம்பரம்லாம் போடுறாங்க. இப்போ ஒரு கோடி கொடுத்தது ரொம்ப பெருசாக தான் தெரியுது. நூறுரூபா கொடுத்தது வந்து கணக்கிலேயே வரமாட்டேங்க. இதெல்லாம் ஒரு காசுன்னு கொடுக்க வந்துட்டீங்களா, இதை வச்சு நான் என்ன பண்ணுறது, நீங்களே எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் கொடுத்தவனுடைய நிலை என்னன்னு பார்த்தா, அவன் பாக்கெட்டில் இருக்கிறது நூறுரூபா தான். அவனுக்கு அடுத்த வேலைக்கு சாப்பாடு இல்லை. ஆனால் உனக்கு சாப்பாடு ஏதோ பொருள் வேணும்னு கேட்ட உடனே நீ பொழைச்சிக்க, நான் எப்படியாவது நான் பொழைச்சிக்க, உன்னால் முடியலல்ல இது வச்சுக்கன்னு கொடுத்துட்டான். அவன் நூறுரூபா தான் கொடுத்தான். அந்த நூறுரூபாயெல்லாம் அவன் உயிர் பொழைச்சான். இவர் வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறார். அதுக்கு விளம்பரத்தை அவர் வாங்கிட்டார். இவருக்கு பிஸ்னஸ் களை கட்டுது, எங்கே போனாலும் அவருக்கு ஓகேங்கிறாங்க. அவர் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இறைவன் ரெண்டு பேரையும் இறந்த பிறகு எங்கே போடலான்னு பார்க்குறார். சொர்க்கலோகத்தில் எங்கே கொடுப்பார்னு நினைக்கிறீங்க? நூறுரூபா கொடுத்தவன் ஆறாவது உலகத்தில் இருப்பான். இந்த ஒரு கோடி ரூபாய் கொடுத்தவன் சொர்க்கத்திலே காணோம், நரகத்தில் இருக்கிறான். அங்கே போய் விசாரிக்கிறாங்க, நம்மால் அங்கே வந்தாருங்க, நீங்கள் போய் பார்த்தீங்களா அப்படின்னு சொர்க்கத்தில் விசாரிச்சுன்னு வச்சுங்க. அவர் இங்கே இல்லை, இங்கே இந்த கூட்டத்திலே இல்லைங்க சார், வேற எங்கேயோ கிடக்கிறார். இறைவன் நெஞ்சை பிளந்து அளவு போடுவான். இந்த உலகம் அதை பார்க்காது, செயல்பாடுகளை தான் பார்ப்பாங்க, வெளிப்புறத்தில் பார்ப்பாங்க. நூறுரூபா கொடுத்தான், ஒரு கோடி கொடுத்தான், எவ்வளோ கொடுத்தான், அதை கொடுத்தான். நல்லது, இந்த நெஞ்சத்தில் இருக்க நல்லதை பிளந்திடும் காட்சியன். அவனுக்கு தான் தெரியும் நீ எதை குறித்து செய்கிறாய். உன் செயலினுடைய நோக்கத்தை அவன் பார்ப்பான். மற்றவங்களாம் செயலை தான் பார்ப்பாங்க. எப்படி திருடன் அது தங்கன்னு தான் பார்ப்பானே தவிர அது அழகாக இருக்குதா, உடஞ்சிருக்குதா, வளைஞ்சிருக்குதான்லாம் அதெல்லாம் பார்க்க மாட்டான். அதனால தான் இறைவனுக்கு உள்ளம் கவர் கள்வன். அவன் திருடன், இந்த வெளியே இருக்கிற ஆபரணத்தெல்லாம் பார்க்க மாட்டான், உன் உள்ளத்துக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்ப்பான். நல்லது நெஞ்சம் பிளந்திடும் காட்சியன். அவன் உளதும் இல்லை இளதும் அல்ல. அவன் தொல்லையன் அப்படின்னா தொல்லை கொடுக்குற அர்த்தம் இல்லை, மிக பழையவன். தொல் என்றால் பழையவன், மிக மிக பழையவன். இங்கே இங்கே இது ஏதாவது பழசுன்னு கேட்டோம்னா இறைவன் தான் பழசு. ஆனால் என்றும் அவன் இளையவன். அதனால் அவன் குமரன், அவன் முருகன், அவன் தான் அழகு. எல்லாம் அசிங்கமாயிடுவாங்க, கொடூரமாயிடுவாங்க. ஆனால் அவன் பழமைக்கு பழமை, புதுமைக்கு புதுமை.
அவன் சனாதனன், அவன் தொல்லையன். தொல்லையன்றா மிக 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 அவன் காலமே இல்லாதவன். அவன் தூயன், அவன் பியூர் ஃபார்ம். அவன் யாரு அப்படின்னா அவன் ஞான சொரூபங்கிறான். உனக்கு அறிவு இருக்குது, அவருக்கு அறிவு இருக்குது, ரெண்டு பேரும் அறிவுடையவர்கள் தான். ஆனால் அவர் தூய அறிவு, அவருக்கு விவகாரம் இல்லாத அறிவு, விஷய அறிவே அவர் கிடையாது. என்கிட்டயே அறிவு இருக்குது, ஆனால் அது விஷய அறிவு தான், விருத்தி ரூபமான அறிவு. புத்தியில் ஏதாவது தோன்றுச்சுன்னா அந்த அறிவு உண்டாகும். அப்போ விருத்தியினால், மாற்றத்தினால் உண்டான விருத்திகத ஞானம் நம்மதெல்லாம். ஆனால் இறைவனுடையதோ விருத்தி நீங்கிய ஞானம், நிர்விருத்த ஞானம், கேவல ஞானம், அது தூய ஞானம் அப்படின்னு சொல்கிறார். அவர் தூயான், தூயவன். துளக்கிலன், அவன்கிட்ட நடுக்கம் கிடையாது. துளக்குதுன்னா நடுக்கிறது. இப்போ நீங்கள் கூட தூய ஞானத்திலாம் இருக்கலாம், மௌனமாக கண்மூடி தியானத்தில் இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு உலக சத்தெல்லாம் கேட்கல, தூய்மையாக இருக்கிறீங்க. வெளியே இருக்கிறத நீங்கள் வாசனையும் க கண்டுக்கலை. பக்கத்தில் யாராவது சென்ட்டு போட்டு தியானம் பண்ணுறாங்க, அது கூட கொஞ்ச நேரம் ட்ரெஸ்ஸை பண்ணிச்சு அதையும் மறந்துட்டீங்க. ஃபேன் சத்தமும் போயிடுச்சு. அமைதியான தியானத்தில் இருக்கிறீங்க. உட்கார்ந்து இருக்கிறீங்க, உங்கள் கால் கை மடிச்சிருக்கீங்க, அதுவும் உங்களுக்கு தெரியல. நீங்கள் மாத்திரம் இருக்கிறீங்க. ஐந்து புலனும் அடங்கிடுச்சு. இருந்தாலும் மனம் விழிச்சிக்கிட்டு இருக்குது, மனசுக்குள்ளே ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் கூட நீங்கள் பார்க்குறீங்க, அதையும் விட்டுட்டீங்க. இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க? தூய ஞான வடிவாக இருக்கிறீர்கள். அது பேர் துரியம்னு பேர். இந்த நிலை இறைவனும் இது தான் இருக்கிறார். ஆனால் நீங்கள் என்னாச்சு? திடீர்னு அந்த செருப்பு ஞாபகம் வந்துடுச்சுன்னா சமாதியிலேருந்து இறங்கிடுவீங்க டபால். மழை பெய்கிற மாதிரி கேட்குதே, நம்ம வெளியே விட்டுருக்குமே, அது ஈரமாயிடுமே, தியானம் போயிடும். இது பேர் துளக்கிறுதல், துட துடக்கிறுதல் அப்படின்னு சொல்லுவார். துடக்குன்னு சொல்லலாம், துளக்குன்னு சொல்லலாம். எப்படியும் உங்களை ப்ரிக் பண்ணிட்டாங்க. இந்த ஞானம் தூய்மையிலேருந்து சட்டார்னு வெளியே வந்துடுது. இது பேர் துளக்குதல் அப்படின்னு அர்த்தம். இவர் துளக்கிலன், அவர் எப்பொழுதுமே ஞான வடிவாக இருக்கார், தூயன். அவனுக்கு தூண்டுதலே இல்லை. நம்மளை நம்முடைய அறிவை கொஞ்ச நேரம் கூட அமைதியாக வச்சிருக்க முடியாது. ஏதாவது ஒன்று தூண்டிடும். நம்முடைய உடம்பு தூண்டிடும், ஒரு கொசு தூண்டிடும், பக்கத்தில் இருக்க இருமல் தூண்டிடும், எங்கேயோ ஒருத்தர் கதவை டமால்னு அடித்தது தூங்கிடும், எங்கேயோ பால்காரன் அடித்த இந்த ஹாரன் சத்தம் கேட்கும். உனக்கு உடனடியாக நீங்கள் தூய்மை நிலையிலேருந்து அசுத்த வெகார நிலைக்கு வந்துடுவீங்க. அவன் வரவே மாட்டான். அவன் தூய்மணி, அவன் அது ஸ்படிகம் மாதிரி சுத்தமானவன். அவன் உபாதியினால் இந்த சிருஷ்டி ஸ்திதி லயத்தை அவன் செய்யலாம். அதெல்லாம் உபாதி, மாயா உபாதியினால் அவன் இந்த உலகத்தை எல்லாம் படைக்கலாம், நிறுத்தலாம், மறைக்கலாம், எது ஒன்றா செய்யலாம். அதெல்லாம் உபாதிகள். அதை செய்வதனால் அவன் சிருஷ்டிகர்த்தா, லயகர்த்தா, ஸ்திதிகர்த்தா அப்படின்னா அவள்னு சொல்ல முடியாது. அவர் அகர்த்தா, அவர் தூயமணி.
எப்படி அந்த ஸ்படிகத்துக்கு முன்னாடி இருக்க பூவினால் அந்த ஸ்படிகம் நிறம் இருப்பது போல தெரிந்தாலும் அது எப்பவும் தூய்மையாக இருக்கிறது, தூயமணி அப்படிங்கிறார். அவர் வார்த்தைகளால் விளக்க முடியாத சொல்லரும் ஜோதி, ஞான ஜோதி என்னை தொடர்ந்து நின்றானே. அவன்தான் அகங்காரத்திற்கு அறிவாய் தொடர்ந்து நின்று கொண்டிருக்கிறான். அன்வயம்னு பேர். இதெல்லாம் வித்திரேகம். இந்த சரீரம் தூக்கத்தில் போயிடுது, கனவுல வேற சரீரம், நனவுல வேற ஒரு சரீரம், என்னென்னவோ வித்திரேகங்களாகுது, மாறிக்கொண்டே இருக்குது. ஆனால் எல்லாவற்றிலுமே இறைவன் என்னோடு அன்வயமாக இருக்கிறான். இன்வேரியபிள். நான் நின்றாலும் உறங்கினாலும் தூங்கினாலும் இறந்தாலும் பிறந்தாலும் நினைத்தாலும் மறந்தாலும் அவன் என்னிடம் ஆத்மாவாக இருந்து கொண்டே ஜோதியாக இருக்கிறான். அதனால் தொடர்ந்து நின்றானே. இவ்வாறு திருமந்திரம் இறைவனை, ஆத்மாவை, பரமாத்மாவை அழகாக சொல்லியிருக்கிறார். நிறைவான ஒரு பாடல் மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மொத்தம் மூவாயிரம் பாடல் தான் திருமந்திரத்துலன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு நாற்பத்தேழு எங்கேயோ இடைச்செருகள். ஆனால் இதை இடைச்செருகள் சொல்லலாமான்னு நமக்கு தெரியல. சேர்ந்ததுனால ஒட்டுமொத்தம் இப்போது நாற்பத்தி ஏழு அதிகமாக இருக்கிறது. அது குறித்து நம்ம அது விமர்சனம் செய்ய வேண்டாம். நாலாயிரத்து திவ்யபிரபந்தம் நாலாயிரம் பாட்டு இல்லை, கிட்டத்தட்டன்றதுனால நாலாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிறைவான பாடல் என்று திருமந்திரத்தை நிறைவு செய்கிறோம். இதிலும் நிறைவான பாடல் தான் மந்திரத்திலையும். வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி. குரு வணக்கத்தோடு ஆரம்பிக்கிறார். ஆரம்பத்தில் குரு வணக்கத்துலேருந்து நம்ம ஆரம்பித்தோம், முடிக்கும் பொழுது குருவில் தான் முடிகிறார். வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி. வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம். வாழ்கவே வாழ்க மெய்ஞான தலைவன் தாள். வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே. தன்னோட குருநாதரை மீண்டும் நிறைவு கொண்டு இந்த மந்திரத்தை நிறைவு செய்கிறார். வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி. இப்போ வாழ்த்துறதுக்கு நாம் யார்? இறைவன் தான் எல்லாரையும் வாழ்த்துறவர். நம்ம குருவை வாழ்த்த முடியுமா? நீங்கள் வாழ்க வாழ்க அப்படின்னு சொன்னால் நீ என்ன அர்த்தம்? அவனை வாழ வைக்கின்ற தெய்வமெல்லாம் ஆயிடுவே. அதான் சில பேர் சொல்ல வாழ்த்த வயது இல்லை வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அப்படிலாம் சொல்லலை, அதெல்லாம் பசப்பு மொழிகள். வாழ்த்திட்டு அப்புறம் வாழ்த்த வயது இல்லைன்றுவாங்க. வாழ்க வாழ்க என் நந்தி திருவடின்னு தான் சொல்கிறார். இந்த குரு சம்பிரதாயத்துக்கு வாழ்கங்கிறார். திருவடின்னா குரு சம்பிரதாயம். தலையில் என்ன இருக்குதோ குரு தலையில தான் இருக்குது இந்த ஒட்டுமொத்த சாஸ்திரம். ஆனால் சீடனுடைய தலையில் அது போகணும்.
அப்போது அவருடைய பாதம் வழியாக தான் போகும். அது எப்படி பாதம் வழியாக? ஏன்னா குரு தலையில் மட்டும் வச்சில்ல, அவர் வாழ்க்கை நடந்து காட்டுறார். அவர் பாதத்தில் தான் நடக்கிறார். அப்போ குரு தலையில் இருக்கிறது எனக்கு வேண்டாம், பாதத்தில் இருக்கிறது தான் எனக்கு வேண்டாம். அவர் எப்படி வாழ்கிறார்? அவர் பிரம்ம நிஷ்டனாக இருக்கிறது பாதம், அவர் ஸ்ரோத்ரியனாக இருக்கிறது மண்டை. அவர் மண்டையில் ஸ்ரோத்ரியன் ஞானத்தை வச்சிருக்கிறார், கேட்டு வச்சிருக்கிறார். ஆனால் பாதத்தில் நிஷ்டையில் இருக்கிறார், அவர் வாழ்ந்து காட்டுகிறார். சீடனும் அதை பாதத்திலிருந்து அவன் எடுத்துக்கிறான். எங்கே எடுத்துக்கிறான்? தலையில் எடுத்துக்கிறான். அப்போ அவனுக்கு ஒரு சீடன் வரும்பொழுது அவன் பாதத்திற்கு அவன் அப்போ வாழையடி வாழை என்று வந்த திருக்கூட்ட மரபிலும் நானும் ஒருவன் அன்றோ என்று பாடியிருக்கிறார். அதுபோல இந்த சம்பிரதாயம்னு சொல்லக்கூடிய அத்வைத வேதாந்த மரபை சொல்லிக் கொடுக்கின்ற அந்த மரபு சம்பிரதாயம் விட்டு போகாமல், சம்பிரதாயங்கிறது வந்து ஆளாளுக்கு மாற்றி பாடுறதில்ல, சம்பிரதாயப்படி இருக்கணும். இதே முறையில் தான் அனிர்மோட்ச பிரசங்கம் இருக்கக்கூடாது, அத்வைதத்துக்கு ஹானி வரக்கூடாது. இதுதான் சம்பிரதாயத்தினுடைய குறிக்கோள். இந்த சங்கரர் மரபுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்கள் மூலமும் செல்ல போகிறதுனா அத்வைதத்துக்கு தீங்கு வராமல் நம்ம இந்த உபதேசத்தை சொல்லிக் கொடுக்கணும். எவ்வளோ வேணால் நீங்கள் மாற்றி பேசுங்க, உதாரணங்களெல்லாம் மாற்றுங்க, ஆனால் அத்வைதத்துக்கு தீங்கு வரக்கூடாது. அல்லது அத்வைதத்தை வச்சுக்கிட்டீங்க, ஆனால் மோட்சம் தரா மாதிரி இல்லை, மறுபடியும் பிறப்புக்கு தரா மாதிரியும் துவைதத்தை மறைமுகமாக சொல்லும்படியும் இருக்கக்கூடாது, அனிர்மோட்ச பிரசங்கமும் இருக்கக்கூடாது, அத்வைத ஹானியும் இருக்கக்கூடாது. இது பேர் தான் சம்பிரதாய போதனை. அந்த சம்பிரதாயத்தான் திருவடின்னு சொல்கிறார். அது வாழ்க, ஏன்னா இந்த மரபு வாழட்டும். திருமந்திரத்தை நான் சொல்லிட்டேன், நீங்களும் கொண்டு போய் மற்றவங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். வாழ்கவே மலமறுத்தான் பதம். இங்கே வாழ்க என்று சொல்வது பதத்தை சொல்கிறார். பதம் என்பது என்னன்னா பதமுத்தி, கிரமமுக்தி அப்படின்னு ரெண்டு உண்டு. பதமுத்திங்கிறது சில பேருக்கு இந்த சாரூப சாமீப சாலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனை போன்றே இருப்பது சாரூபம், அது ஒரு முக்தி. சாமீபங்கிறது இறைவனுக்கு அருகாமையில் போய் வாழ்வது கைலாயத்தில் சாமீபம். அப்புறம் சாலோகம், கைலாயங்கிற ஊரில் போய் ஒரு மனுஷனாக அங்கே ஜீவனாக வாழ்வது. இதெல்லாம் பதம். அதெல்லாம் மூணு பதம். இந்த பதமுத்தியை விட சாயுஜ்யன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஜீவன் முக்தி. அதைத்தான் இவர் பதங்கிறார். இந்த மூன்று பதங்களையும் விட்டுவிட்டு நான்காவது பதமாகிய மலமறுத்தான் பதம். ஒரு மலமும் இல்லை, ஆணவம் கன்மம் மாயை. இந்த ஆணவம் கன்மம் மாயை இருக்கிறவங்க தான் இந்த மூன்று முக்தியில இருப்பாங்க. ஒன்று ஆணவத்தோடு இருப்பான், கர்மத்தோடு இருப்பான், மாயையும் கூட இருக்கும். இவங்கெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் லோகத்தில் இருப்பாங்க, கடவுள் கிட்ட இருப்பாங்க, இறைவன் கிட்ட, அல்லது அவங்க மாதிரி வடிவத்தில் இந்த பூமியில் எங்கேயாவது பரிபாலனம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. குல தெய்வங்களாகவும் அல்லது இங்கே கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களாகவும் வாழ்வாங்க. அவங்கள வந்து சாரூபம், அங்கேயே வாழ்ந்துட்டுனா சாமீபம். எதுதான் உண்மையான பதம்? சாயுஜ்யம். நான் வேறு இறைவன் வேறல்ல, ரெண்டு பேரும் கலந்து விடுவது. தண்ணீரில் தண்ணி போலவும் பாலில் பால் போலவும் அவங்க இறைவனோடு கலந்து விடுறது பேர் அது பதம். அதை மலமறுத்தான் பதம்னு சொல்கிறார். மூன்று மலங்களை நீங்கியவர்கள் தான் அவங்க. மற்றவங்களாம் சகலர், விஞ்ஞானகலர், பிரளயாகலர். இவங்களெல்லாம் விட்டு தள்ளுங்க. இவங்களெல்லாம் பதமுக்தி அடைந்தவர்கள். ஆனால் மீண்டும் பிறவாத, எங்கும் இல்லாத பிரம்மமாக இருக்கின்ற அந்த பதத்தை அவர் வாழ்க என்று சொல்கிறார். இதெல்லாம் நீங்கள் வந்து வளர்க்காதீங்க, அதை வளர்த்து நிறுத்துங்க. வாழ்கவே வாழ்க மெய்ஞான தலைவன் தாழ். மெய்ஞானத்தை சொல்லிக் கொடுக்கின்ற இந்த குருநாதர் தாழ் வாழட்டும். தாழ்னா அதே மாதிரி முன்னு சொன்னதே தான் அவர் திருப்பி சொல்கிறார். வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே. இந்த மூன்று மதங்களும் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களும் நீங்கியவர்கள். இவ்வாறு நாம் திருமரத்தை திருமந்திரத்தை நாம் நிறை செய்கிறோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம்.